வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் சோனா மஹாலில் நெல்லை மாவட்ட வியாபாரிகள் நலச்சங்கம் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தலைவராக எஸ் அசோகன், செயலாளராக என் அஸ்கர் அலி, பொருளாளராக ஆர் ஏ மூர்த்தி, இணைச் செயலாளராக வி ரவி சண்முகராஜா மற்றும் அனைத்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் ஏராளமான வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
விரல்கள் தான் ஒற்றுமை. இப்படி இருந்தா அதுதான் வந்து ஒற்றுமை. விரல் இல்லைன்னு சொன்னா இது மொட்டை கை, நொண்டி கை, ரைட்? ஸோ நகங்களாகத்தான் வேற்றுமையை வந்து பார்க்கணும். அப்போ நம்ம நகை வளர்ந்தா என்ன பண்ணுவோம்? விரலை வெட்டுவோமா? என்னடா இது பைத்தியக்காரத்தனமான கேள்வியா இருக்கு அப்படின்னு நீங்க உணர்வீங்க இல்லையா? ஸோ நகங்கள் வளர்ந்தா நகங்களை தான் வெட்டணும், விரல்களை வந்து வெட்டக்கூடாது. அதே மாதிரி நமக்கு இடையில வேற்றுமை வரும்போது நம்ம எல்லாம் செல்ல வேண்டிய இடம் என்ன? அந்த இடம், அந்த டெஸ்டினேஷன், அந்த விஷன், போய் சேரும் இடம் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒண்ணுதான். நம்ம எல்லாரும் வெவ்வேறு பிசினஸ்ல இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். சத்தியமா இல்லை. அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, மேபி வந்து ஃபர்னிச்சர் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க, super market, restaurant, school, maybe வந்து சரஸ்வதி ஸ்டோர்ஸ், நிறைய தட்டுமுட்டு சாமான்கள், ஹோம் அப்ளையன்சஸ், பெஸ்ட் சப்பல் அல்லது பெஸ்ட் எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, நம்ம எல்லாரும் வந்து ஒரே ஒரு வியாபாரத்துல தான் இருக்கோம். We are all in the business of making profits. எல்லாருமே லாபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்துல தான்.
வியாபார சங்கம்னு ஒன்று வச்சிருக்கோம். அதில் நாங்கள் ஒரு 1 கோடி ரூபா பணம் வச்சிருக்கோம். என்ன பண்ணுவோம் தெரியுமா? முதல் தீர்மானமே சங்கத்துக்கு சொத்து வாங்குறது கிடையாது. சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் ஒரு பைசா வட்டிக்கு பணம் கொடுக்கிறது, வியாபாரம் பண்றது.
அதை திரும்ப கலெக்ட் பண்றோம். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லை, ஒருத்தர் கடை தீர்ந்துருச்சுன்னு வந்து சொன்னாரு. எல்லாரும் போய் பார்த்தோம். உடனே அவருக்கு எவ்வளவு சேதமோ அதை அப்படியே கொடுத்துட்டோம். அவர் மறுபடியும் கடையை ஆரம்பிச்சிட்டார். ஒரு வியாபார சங்கம் என்ன பண்ணணும்? வியாபாரிகளுக்கு உதவியா இருக்கணும், அரணா இருக்கணும், வியாபாரிகளுக்கு பாதுகாப்பா இருக்கணும், வியாபாரிக்கு உதவியா இருக்கணும், நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். இதை போன வாரம் பேசிக்கிட்டு இருந்தோம். நெல்லை மாவட்ட வியாபாரிகள் நலச்சங்கம் துவக்க விழாவும் பொதுக்குழு இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றது. இந்த சங்கத்தின் சார்பாக முக்கியமான தீர்மானமாக இரவு நேர கடைகளை வந்து திறக்க சொல்லி முதலமைச்சர் வந்து வணிக சங்க மாநாட்டில் கூட முதலமைச்சர் நேரடியாகவே இதை பேசியிருக்காரு. வணிகர்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதனால ஏற்கனவே இந்த சட்டம் அமுலில் இருக்குது. அதை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுதோம். இந்த 4ஆம் தேதியிலிருந்து, ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து மறுபடியும் பொதுமக்கள் வந்து சிறு வியாபாரிகள் வந்து இரவு நேர கடைகளை திறக்கிறதுக்கு நாங்கள் அதுக்குண்டான ஆவணங்களை செய்வோம்னு சொல்லி முதலமைச்சரே சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ நெல்லையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கே வந்து கடைகளை சிறு சிறு வியாபாரிகளை வந்து தொந்தரவு பண்ணி 10:30 மணிக்கே வந்து கடை அடைங்க அப்படின்னு போலீஸ் வந்து அவங்களுடைய வேலைகளை செய்யணும். அதை தான் இப்போ நாங்கள் கலெக்டர்கிட்டையும் போலீஸ் அதிகாரிகளையும் இந்த மனு கொடுத்து இதை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு, வியாபாரிகளுக்கு அதை ஒத்துழைப்பாக அந்த இரவு நேர கடை திறப்பதற்கு உண்டான ஆவண வேலைகள் செய்யும். அப்படி இல்லாத பட்சத்தில் பொதுநல வழக்கு நாங்கள் போடுறோம். அது மட்டும் இல்லை, உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நகரம் முழுவதும் மாடுகளை பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய தொல்லை. அது எல்லாரும் நீங்கள் அறிஞ்சது தான். இதை வந்து கண்டிப்பாக அகற்றியே ஆகணும். ஒரு இடத்துல கூட ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாது. அந்த அளவுக்கு அது ரொம்ப பெரிய தொல்லையாக இருக்குது. அதனால சிறு வியாபாரிகளுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி ரொம்ப இடையூறாக இருக்குது. அதனால் அந்த மாடுகளை கண்டிப்பாக நீங்கள் அப்புறப்படுத்தணுங்கிறத நாங்களும் அதை வலியுறுத்த போகிறோம். அதையும் கூட பொதுநல வழக்காக கொண்டு வரது கூட எங்களால் எங்களுடைய சட்ட ஆலோசகர் இருக்கிறாங்க. இந்த சங்கத்தினுடைய ஆலோசகர் 6 பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு அதை நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு போய் அதை ரெண்டு போடுவோம். ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதுதான் முக்கியமான தீர்மானம். அது போக வியாபாரி சங்கங்களுக்கு, வியாபாரி சங்கம்னா நலிந்த வியாபாரிகளுக்கு உதவி செய்கிறதும், அது மட்டுமல்ல ரொம்ப இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் வந்து சில விஷயத்தில் லாஸ் ஆகிருக்காங்க. ஒரு 10,000 கூட பெரிய லாஸ் தான். அதே மாதிரி தான் இப்பவுமே இருக்குது. அதனால சிறு சிறு வியாபாரிகள், நலிவடைந்த வியாபாரிகளுக்கு உதவி செய்கிறதா ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். தலைவர் அசோகன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.